போபாலில் நடந்த மனதை பதற வைக்கும் ஒரு சம்பவத்தில் ஒரு பெண்ணின் மீது கொலை முயற்சி நடந்தது. இந்த கொலை முயற்சியை அடுத்து பிரபல தொழிலதிபர் அசார் அவர்களின் தாயாரின் நிலை ரொம்ப மோசமாக உள்ளது. இந்த சம்பவத்தை பற்றி அசார் வீட்டிற்கு முன்பு நிற்கும் நமது நிருபரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
தற்போது அவரை மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாக சுற்றுவட்டார செய்திகள் தெரிவிக்கின்றன. மேற்கொண்டு எந்த தகவலும் தெரியவில்லை.
இந்த விஷயம் மட்டும் ஷெரீனுக்கு தெரிஞ்சா ரஷீத்துக்கு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் ரஷீத் மியா உடனே தில்ஷாத்தை பார்க்க போயிடுவாரே.
ஓஹோ அண்ணி, நீங்க இப்ப டிவி ஆஃப் பண்ணீங்க? கொஞ்சம் போடுங்களேன், நான் சீரியல் பார்க்கணும்.
என்ன அந்த சீரியல்லாம் பாக்குற மாதிரியா இருக்கு ஷெரீன்? எப்ப பார்த்தாலும் அழுக, சண்டை போடுறது, கொலை பண்றது, இதுலதான் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் டிவிக்கு முன்னாடியே உட்காந்துக்கிறாங்க.
ஆனா அண்ணி, சீரியல் பாக்குற பழக்கத்தை எனக்கு கொண்டு வந்ததே நீங்க தானே.
ஆமா ஆமா, நான் நிறைய பாத்துட்டேன். அதனாலதான் அது தப்புன்னு நான் சொல்றேன் ஷெரீன். நீயே பாரு. ஐயோ அல்லா, இத பார்த்து பார்த்து என் தலையே வலிக்குது.
அண்ணி
ஷெரீன், போய் கொஞ்சம் மாத்திரை எடுத்துட்டு வாயே, தலையெல்லாம் எனக்கு வலிக்குது.
இப்பவே எடுத்துட்டு வரேன்.
டிவியை பார்த்து இனிமே இந்த வீட்ல யாரும் எந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்க கூடாது.
அம்மா யாருக்கு என்ன பண்ணாங்க? அவங்களுக்கே இப்படி நடந்துச்சு?
நான் தான் தப்பு பண்ணிட்டேன் நஜ்மா. அவங்க என்னதான் கொலை பண்ண வந்திருக்காங்க.
அண்ணா, அண்ணா, அம்மா சரியாயிடுவாங்கல்ல அண்ணா? சொல்லுங்க அண்ணா, பதில் சொல்லுங்க. டாக்டர் என்ன சொன்னாரு? அம்மா.
நஜ்மா, தயவு செஞ்சு அழாத. நான் சொல்றது கேளு. அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாது. நல்லவங்களுக்கு என்னைக்குமே சாவு கிடையாது நஜ்மா. நம்ம அம்மா சீக்கிரமே குணமாயிடுவாங்க. அல்லாவோட கருணையால அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. நஜ்மா, சின்ன வயசுல அம்மா என்ன சொல்லுவாங்க ஞாபகம் இருக்கா? யாருக்கு தன்னம்பிக்கை உறுதியா இருக்கோ அவங்களுக்கு கஷ்டம் எல்லாம் ரொம்ப சுலபமா இருக்கும். சரிதானே? நமக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து அம்மா போராடிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். தன்னோட குழந்தைகளுக்காகவும் தன்னோட மரியாதைக்காகவும். அதுல அவங்க ஜெயிக்கவும் செஞ்சிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையிலேயே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. மரணத்துக்கிட்ட தோக்க மாட்டாங்க நஜ்மா. நாம தான் அம்மாவோட தன்னம்பிக்கை. நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தீன்னா அவங்களுக்கு எப்படி தைரியம் வரும் நஜ்மா?
நீ வேண்டிக்கோ. வேண்டுதல்ல தான் எல்லா சக்தியும் இருக்கு.
அவ உன்னோட வீட்டில் தான் இருக்கான்னு எனக்கு தெரிய வந்ததுன்னு வையி, அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது அந்த குதாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா அசார், ஒரு நிமிஷம் இருப்பா.
மிஸ்டர் கான், அவ போயிட்டா. அவ இந்த வீட்ல இல்ல.
மரியம்!
மிஸ்டர் கான், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காக வந்திருக்கேன். That that I'm really very sorry.
ஜிங்கோ வா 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 வா. சரி உட்காரு, நீயும் தான்.
ம்.
ம் இன்னைக்கு மீட்டிங்கோட காரணம் ஒரு மகா புருஷர், ஒரு செயின்டோட பர்த்டேவை கொண்டாட பிளான் பண்றோம்.
அண்ணா, என்னாச்சு? ரொம்ப நாளா உங்களுக்கு எந்த பொண்ணும் ஃபோன் பண்ணலையா என்ன? ஏதாவது செயின்ட்க்கு பின்னாடி அலைய ஆரம்பிச்சிட்டீங்களா?
நம்மளோட எதிரி தான் எப்பவுமே செயின்ட் ஆகணும். இங்க பாரு நுஷத், உனக்கே ஒரு விஷயம் நல்லா தெரியுமே, என் பர்த்டேவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதாவது நான் வேலண்டைன்ஸ் டேவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதை செலிப்ரேட் பண்ண வேணாமா?
Wow, Valentine's Day, super, how romantic.
உனக்கே தெரியுமே நுஷத், அன்னைக்கு மட்டும் நான் எவ்வளோ பிஸியா இருப்பேன்னு. உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் அன்னைக்கு நான் வேலண்டைன் ஆகணும்னு ஆசைப்பட்டா நான் என்ன பண்ணுவேன்?
அயான், உன்னோட வேலண்டைன் யாருன்னு டிசைட் பண்றது உனக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா போயிடும்ல?
கஷ்டமே இல்ல, ஏன்னா நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன் ஹுமேரா பேகம். என் முடிவு என்னன்னா நீதான்.
நானா?
அட, என் வேலண்டைன் யாருங்கிறத நீங்க தான் சொல்லணும்னு சொல்றேன். எல்லார விடவும் நீ தான் என்ன நல்லா புரிஞ்சிட்டு இருக்க ஹுமேரா பேகம். என்ன, எனக்கு பார்ட்னர் யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க.
நான் அந்த ரகசியத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் நீங்க சொன்ன அந்த பிரச்சனையை பத்தியும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களே வந்து அதை பாருங்களேன்.
தில்ஷாத்தோட கைக்கு என்ன கிடைச்சதுன்னு தெரியல, அதை என்கிட்ட காமிக்கணும்னு கூப்பிட்டுருக்கா. நான் எப்படியாவது சீக்கிரமா அங்கே போயே ஆகணும்.
ரஷித், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தீங்க, இப்ப திரும்ப எங்க போறீங்க?
அது ஷெரீன், நான் ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு போகணும், அங்கே தான் போகிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் டெல்லிக்கு போகிறேன், அதனால எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுடு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பேக் பண்ணி முடிச்சிருவேன்.
சரி
ரஷித், நீங்க என்ன தப்பா நினைச்சுக்கலன்னா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு.
ரஷித், எனக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்க பிடிக்கல. அண்ணி மேல நீங்க கோவப்படுறது நியாயம் தான் ரஷித். அதுக்கப்புறம் நீங்க இந்த வீட்டுல இருக்கணும்னு முடிவு பண்ணதுக்காக நான் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன்.
இது எல்லாமே நீங்க எனக்கு தானே செஞ்சீங்க? சொல்லுங்க. ஏனே தெரியல, நீங்க இந்த வீட்டை விட்டு போறத பத்தி பேசும்போதெல்லாம் என் மனசு பதற ஆரம்பிக்குது. நீங்க என்னையும் என் குழந்தைங்களையும் நிரந்தரமா விட்டுட்டு அந்த வீட்டுக்கு போயிடுவீங்களோன்னு ரொம்ப பயமா இருக்கு. தில்ஷத் கிட்ட. ஆனா எனக்கு தெரியும் நீங்க அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க. ஆனா எனக்குள்ள ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டாவது மனைவியில அதான் பயம், எங்க அவகிட்ட தோத்துட போறோன்னு.
ஷெரின், நீ வந்து
ரஷித் மியா, நீங்க டெல்லிக்கு போக வேண்டிய ஏற்பாட்டு பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன். நாளைக்கு காலையில ஃப்ளைட். இப்போ ஒரு முக்கியமான வேலையா வெளியே போயிட்டு இருக்கேன். சீக்கிரமா வந்துடுறேன்.
சரி.
ஒரு நிமிஷம் இருங்க. ஒமேரோட அப்பா சொன்னாரு நீங்க இன்னைக்கே டெல்லிக்கு போகணும்னு. இந்தாங்க உங்களோட டிக்கெட்.
இன்னைக்கே வா அக்கா. நான் நான் இன்னும் பேக்கிங் எதுவும் பண்ணவே இல்லையே. இன்னைக்கு எப்படி?
சரி, ரஷித் மியா அனுக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வைமா. நீங்க இன்னைக்கே உடனே டெல்லிக்கு போயே ஆகணும். ரெண்டு மணி நேரத்துல ஃபிளைட் இருக்கு உங்களுக்கு.
இப்போ நான் தில்ஷாத்தை போய் எப்படி சந்திக்கிறது?
டாக்டர் ப்ளீஸ் எனக்கு தெளிவா சொல்லுங்க. Please don't hide anything from me. எங்க அம்மா குணமடைஞ்சிருவாங்கல்ல?
மிஸ்டர் கான், நீங்க உங்களோட சொந்தக்காரங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்க அம்மா நம்மளோட இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருப்பாங்க.
உன் உடம்பு பார்த்துக்கோமா. நிக்கத் அவளோட ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போயிட்டா, இல்லைன்னா போறதுக்கு முன்னாடி அவளையும் நான் பார்த்துட்டு போயிருப்பேன். அயான், நான் இல்லாத போது நீ தான் வீட்டை பார்த்துக்கணும்.
நான் ஏதாவது சொன்னேன்னா நிறைய பேசுறேன்னு சொல்லுவீங்க. ரஷீத் மியா, நீங்க என்ன முதல் தடவையாக ஊருக்கு போறீங்க? அட டெல்லிக்கு தானே போறீங்க, போன உடனே திரும்பி வந்துடலாம். டெல்லி இங்க தானே இருக்கு. நீங்க கிளம்புங்க ரஷீத், நேரமாகுதுல்ல.
நான் போயிட்டு வரேன்.
அம்மா இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டு வாசலை மிதிக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்ப இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. அவங்க ஒரு தடவை உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
அப்பா, அப்பா, நீங்க என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாம அங்க போகணும்பா.
போகணுமா? அட எதுக்காக போகணும்?
அவங்களுக்கு நமக்கு என்ன உறவு இருக்கு நாம அங்க போறதுக்கு?
நான் உங்ககிட்ட பேசல, எங்க அப்பா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பதில் அவர் தான் பேசணும்.
நான் தான் சொல்றேன்ல, அவர் அங்க போக மாட்டாருன்னு. போக கூடாது. இது எல்லாமே அவங்க போடுற நாடகம் தான். முதல்ல அசார் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா, இப்போ தில்ஷாத். இது எல்லாமே அவங்களோட சூழ்ச்சி. நம்ம ரஷீத் மியான அவங்க பக்கமா இழுக்க பாக்குறாங்க. யாரு நாடகம் போடுறா? கொஞ்சம் யோசிச்சு பேசு ரசியா. இங்க பாருங்கக்கா, நமக்கு எப்படி உண்மை தெரியும்? அசார் சொல்றது உண்மையா இல்ல பொய்யான்னு? யாரோ திடீர்னு வந்து எப்படி தில்ஷாத்தை சுட போறாங்க? ரஷீத் மியா, நீங்க இதை எல்லாத்தையுமே மறந்துருங்க. முதல்ல டெல்லிக்கு கிளம்புங்க, ஃபிளைட்டுக்கு டைம் ஆகுது.
அயான்.